அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வியாழக்கிழமை குரு பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். குரு பார்த்தா கோடி அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கிரகத்திலேயே சுப கிரகம் மங்கள கிரகம் அப்படின்னாலே அது வந்து நம்ம குரு பகவான் தான். வாரத்தில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு பகவானுக்கு உகந்த நாள். இப்போ ஒருத்தவங்க வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாமே சரியான நேரத்தில் சரியான முறையில் எந்த தடையும் இல்லாமல் அமையணும் அப்படின்னாலே அதுக்கு குரு பகவானோட அருள் இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானையும் குரு பகவானுக்கு குருவாக இருக்கிற தட்சிணாமூர்த்தியுமே நாம் விளக்கேற்றி மஞ்சள் வஸ்திரம் அணிவிச்சு முல்லைப்பூ மாலை சாத்தி நாம் வணங்கி வரணும். குரு பகவானை வணங்கும் பொழுது இந்த மந்திரங்களும் நாம் சேர்ந்து சொல்லும் பொழுது நமக்கு குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாம் நினச்ச விஷயமும் நம்மளோட வாழ்க்கை தரமும் நம்ம வீட்டோட செல்வ செழிப்பும் அதிகரிக்கிறதுக்கு நமக்கு குரு பகவான் அருள் கொடுப்பாங்க. குரு பகவானுக்குள்ள மந்திரத்தில் இப்போ நாம் மொதல் சொல்ல போகிறது குரு ஸ்லோகம் தான் சொல்ல போகிறோம். இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு ரேசா, கிரக தோஷமின்றி கடாட்சி அருள் தருவாய். இதுதான் குரு ஸ்லோகம். இப்போ நான் இது ரெண்டாவது முறையும் கூட உங்களுக்காக சொல்கிறேன். குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு ரேசா, கிரகதோஷமின்றி கடாட்சி அருள் தருவாய். மூன்றாவது முறை, குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு ரேசா, கிரகதோஷமின்றி கடாட்சி அருள் தருள்வாய். குரு ஸ்லோகம் இப்போ சொல்லி முடிச்சாச்சு. இப்போ நாம் இரண்டாவது குரு காயத்ரி மந்திரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் விரிஷபத் வஜாய வித்மஹி க்ரோணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் பிரகஸ்பதீச வித்மஹே சுராச்சாரியாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா.
குரு காயத்ரி மந்திரம் இரண்டாவது முறை சொல்லலாம். ஓம் விருஷபத்வஜாய வித்மகி க்ரூணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் பிரகஸ்பதீச வித்மகே சுராச்சாரியாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. இப்போ மூன்றாவது முறை. ஓம் விருஷபத்வஜாய வித்மகி க்ரோணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் பிரகஸ்பதீச வித்மகே சுராச்சாரியாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. இப்போ குரு காயத்ரி மந்திரம் சொல்லியாச்சு. இப்போ மூன்றாவது குரு மந்திரம் நாம் இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். தேவநாஞ்ச ரிஷநாஞ்ச குரும் காஞ்சன ஹஸ்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமமி பிருகஸ்பதிம். இரண்டாவது முறை. தேவநாஞ்ச ரிஷநாஞ்ச குரும் காஞ்சன ஹஸ்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமமி பிருகஸ்பதிம். மூன்றாவது முறை குருமந்திரம். தேவநாஞ்ச ரிஷநாஞ்ச குரும் காஞ்சன நஸ்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமமி பிருகஸ்பதிம். இப்போ குரு மந்திரம் சொல்லியாச்சு. எல்லாரும் சேர்ந்து குரு சோஸ்திரம் சொல்லலாம். ப்ரஹஸ்பதே அதியதர்யோ அர்ஹாதியுமத்யபாதி கிரகுமஜ்ஜனேசு யத்திதீய சவஸ்ததா பிரஜாததஸ்மாசி திரவிணம் தேஹி சித்ரம். இப்போ இரண்டாவது முறை சொல்கிறோம். ப்ரஹஸ்பதே அதியதர்யோ அர்ஹாதியுமத்விபாதி கிரகதூமஜ்ஜனேஷு யதத்தீய சவர்சதா பிரசாததஸ்மாசி திரவிணம் தேஹி சித்ரம். இப்போ மூன்றாவது முறை. ப்ரஹஸ்பதே அதியதர்யோ அர்ஹாதியுமத்விபாதி கிரகதூமஜ்ஜனேஷு யதத்தீய சவர்சதா பிரசாததஸ்மாசி திரவிணம் தேஹி சித்ரம். குரு சோஸ்திரம் சொல்லி முடிச்சாச்சு. நாம் வியாழக்கிழமை குரு பகவானை வணங்கும் பொழுது இந்த மூன்று மந்திரமும் நாம் சொல்லி வழிபட்டு வந்தால் குரு பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். எல்லா பகவான்லேயும் குரு பகவானோட அருள் கிடைச்சா குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த நன்மைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுக்காக வியாழக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் காலை ஆறு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை நீங்கள் எப்போனாலும் பூஜை அறையிலிருந்து இந்த குருவுக்கான மந்திரங்கள் சொல்லி வழிபட்டு வாங்க. குரு பார்வைப்பட்டு கோடி நன்மைகள் நாம் பெறுவோம். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே குரு பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. ஓம் குரு பகவான் நமஹா.